Hi friends, welcome to my channel. Thursday morning. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் bramma Muhurtha vilakku ஏற்றுற நூற்றி ஏழாவது நாள். காலையிலேயே சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு சாமிக்கு வச்சுருந்த பழைய பூ எல்லாமே மாற்றிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாமிக்கு பன்னீர் ரோஸ் தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி கரெக்டாக அஞ்சரைக்கெல்லாம் bramma Muhurtha vilakku ஏற்றிட்டேன். இன்றைக்கி சாமிக்கு பிரசாதம் பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம் தான் வச்சுருக்கேன். என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு நான் வேண்டுதல் வச்ச நாட்கள் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு நாட்கள். நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது என்னோடய பூஜை நிறைவேறதுக்கு. இவ்வளோ நாளும் நான் பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா என் மனசு ரொம்பவே லேசாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே இஷ்டமாக தான் விளக்கேற்றினேன். காலையில் எந்திக்கிறதுக்கும் சோம்பேறித்தனமே வரவே இல்லை. நாளும் நான் பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா எனக்கு எல்லாமே கண்டினியூஸாக ரொம்பவே நல்லதாக தான் நடந்துகிட்ருக்கு. எங்கள் வீட்லேயும் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நல்ல நல்ல விஷயங்கள் தான் நடக்கு. அதுவே எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இதே மாதிரியே என்னோடய வேண்டுதலும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும்னு நம்புகிறேன். விளக்கு முன்ன உள்ள ஊர்லேயே இந்த மாதிரி தான் டெக்கர் பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.